துணை ஜனாதிபதி jagdeepdhankar ராஜினாமா, கடும் அமளி செய்யும் எதிர்க்கட்சிகள். துணை ஜனாதிபதி மிரட்டப்பட்டு ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டாரா? Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் HemanthKumars. இப்போ துணை ஜனாதிபதியாக இருந்தவர் ஜெகதீஷ். அவர் அதுக்கு முன்னாடி மேற்கு வங்காள ஆளுநராக இருந்தார். மம்தா பானர்ஜிக்கு சரியாக குடைச்சல் கொடுத்தவர். அவர் ஒரு ஜாட். அவர் மேலும் வழக்கறிஞர், மிக சிறந்த நிர்வாகி. அதனால தான் bjp கவர்மெண்ட் அவருக்கு கவர்னர் பதவி கொடுத்து இப்போது துணை ஜனாதிபதி ஆக்கிது. இன்னும் 2 வருஷம் இருக்குது, இன்னும் 2 வருஷம் இருக்குது, பதவி ராஜினாமா செய்து விட்டார். இப்போ இதை பற்றி எதிர்கட்சிங்க கடும் அமளி நாடாளுமன்றத்தில் பண்ணுதுங்க. அவங்களுக்கு பண்ணுறதுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது. India பிளாக் கூட்டணியில் அது விஷயமா நிறைய ஆர்ப்பாட்டம் பண்ணுது. சரி, ஆனால் அவர் ஏன் ராஜினாமா பண்ணார்? நேற்று 1 மணிக்கு கலந்துட்டவர், அதுக்கடுத்து 4 மணிக்கு தான் வந்தார். நடுவில் என்ன நடந்ததுலாம் கேள்வி கேட்குறாங்க. ஜனநாயகத்தின்படி கேள்வி கேட்க உரிமை இருக்குது. ஆனால் அவரை ஏன் மிரட்டணும்? ஃபஸ்ட்டு யார் மிரட்டணும்? modi யா? எதுக்கு மிரட்டணும்? அவர் ஜாட், மிக திறம்பட துணை ஜனாதிபதி பதவி செஞ்சுட்டு இருக்காரு. ஏன்னா he is the chairman of Rajya Sabha. பல கேள்விகள் பல விதமாக எதிர்கட்சிகள்லாம் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காரு, ராஜ்யசபாவில் பண்ணியிருந்தார். மேலும் பேசிக்கலி வெரி ஸ்ட்ராங் அட்வொகேட். அதனால் சுப்ரீம் கோர்ட்டே எதிர்த்து பல கேள்விகள் ட்விட்டர் எக்ஸ் தளத்துலலாம் போட்டுருக்காரு. ஜாட், bjp ஜாட் வாக்குகள் கம்மி. அவர் துணை ஜனாதிபதியை கொண்டு வந்து சில விஷயம் அரசியல் ரீதியாக bjpக்கு ஆதாயம் தான். அப்படி இருக்கும்போது எதுக்கு ராஜினாமா செய்யணும்? அவர் ஹெல்த் இஷ்யூன்ட்டார். அதுக்கு மேலே நம்ம அதை பற்றி பேசுறதுக்கு என்ன இருக்குது? அவர் அந்த பதவி கொண்டு வந்தது bjp. இப்போ அவருக்கும் bjpக்கும் சுமூகமாக தான் இருக்குது, எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா அவர் bjp விஷயம்னா தான் அதுக்கு ஏற்றபடி தான் ராஜ்யசபா சேர்மனாக பண்ணுறாரு. வேறு என்ன அவர்கிட்ட எதிர்பார்க்க முடியும்? உச்ச நீதிமன்றத்தை கடுமையாக கேள்வி கேட்டார் பல விஷயங்கள். இதுதான் bjpக்கு தேவை. அவர் எதுக்கு இப்போ bjp மிரட்டி ராஜினாமா செய்ய வைக்கணும்? அவர் உடல் நலம் சரியில்லைன்னு ராஜினாமான்னு இருக்கார். அது அவரை தான் கேள்வி கேட்கணும். அவரே பின்னாடி ஏதாவது புக்கு எழுதுவார். ஆனால் எதிர்கட்சிங்க இந்த மாதிரி செய்யறது அரசியல், வேறு என்ன பண்ண முடியும்? எப்படி இப்போ இடைக்காலமாக ஒரு துணை ஜனாதிபதி தேர்தல் தான் வரப்போகுது. அதில் லோக்சபா ராஜ்யசபா எம்பிக்கு மட்டும்தான் வாக்களிக்க முடியும். bjp தான் ஜெயிக்க போகுது. அது தனி. அவரை ராஜினாமா செய்ய வைக்க வேண்டிய அளவுக்கு bjpக்கு எந்த நிர்பந்தமும் இல்லை, தேவையும் இல்லை. அவரால் bjpக்கு ஆதாயம் தான், அவ்வளவுதான். நன்றி, வணக்கம்.